நண்பர்களே வணக்கம். எப்போ நீங்க இங்கிலீஷ்ல பேசினாலும் சிம்பிள் இங்கிலீஷ்ல பேசுங்க. எதிர்த்தாப்படி உட்காந்துருக்கான் பாருங்க, அவங்கிட்ட ரொம்ப டஃப்பான வார்த்தைகளை போட்டு அவன் அதை புரியறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணை முழிச்சு திணறுவான் பாருங்க. அதுல குரூரமான சந்தோஷம், சாடிசம், அதை நீங்க அனுபவிக்காதீங்க. Don't intimidate the person sitting in front of you with your tough English. Intimidate அதுவே கஷ்டமான வார்த்தை. Don't த்ரெட்டன்னு சொல்லுங்களேன். சஷி தாரூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் எம்பிங்க. அவர் எப்பவுமே கஷ்டமான வார்த்தைகளை போட்டு அப்படி விளையாடுவாரு. முகத்தை பார்ப்பாரு, புரியுதா இவனுக்கு, புரியலன்னு சந்தோஷப்படுவாருங்க. அவர் இந்த சாடிசம் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக எபிகாரிகேசி, யாருக்குயா தெரியும் இதெல்லாம்? அவர் ட்விட்டரை விட்டு வெளியே வர்றாருங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அவர் சொல்றாரு, ஏன் ஏன் வெளியே வர்றீங்க அப்படின்னாக்கா, என்னுடைய எதிரிகள் ட்விட்டர்ல என்ன ரொம்ப லந்தடிச்சு கிண்டல் பண்ணி அதுல குரூர சந்தோஷம், சாடிசம் அடைகிறாங்கன்றத, I encounter too much of EPICARICACY in Twitter, so I come out. I encounter too much of sadism சொல்லுங்களேன். சொல்ல மாட்டார். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. கஷ்டமான வார்த்தைகளை போட்டுட்டு நம்ம முகத்தை பார்த்து புரியாம நம்ம திணறும் போது அவருக்கு ஒரு குரூர சந்தோஷம் வரும். எபிகாரிகாசி இல்லைங்க, சாடிசம் வரும். எப்படி நாங்க பிரின்சிபல் நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்றத அவர் எப்படி தெரியுமா சொல்லுவாரு? The principal is perambulating on the veranda. Principal வெராண்டால நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. Principal is walking on the வெராண்டான்னு சொல்ல வேண்டியது தானே, அது எதுக்கு பெராம்புலேட்டிங்? அவன் ரொம்ப சண்டை போடக்கூடியவன், ஃபவுல் லாங்குவேஜ், கெட்ட வார்த்தையை ரொம்ப யூஸ் பண்ணுவான்றத அவர் எப்படி தெரியுமா சொல்லுவாரு? He is a pugnacious fellow using expletives அப்படிம்பாரு. Pugnaciousனா quarrelsome, expletives அப்படின்னாக்கா ரொம்ப foul language, angry words. He is a quarrelsome fellow using angry words, foul language. இப்படி சொல்லுங்களேன். கஷ்டமான வார்த்தையை போட்டு நாம திணறதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வருங்க. இப்படி பேசக்கூடாது. சிம்பிள் இங்கிலீஷ் வேணுமா? You come to Swami Vivekananda. Be and make. ஆகுக ஆக்குக. இதுதாங்க மேன் மேக்கிங் மெசேஜ். அந்த மேன் மேக்கிங் மெசேஜ ஒரு கேப்சூல்ல கொடுக்கிறாரு சுவாமி விவேகானந்தர். அழகான ஆங்கிலம், Be and Make. நீ நல்லவனாக இரு, மத்தவங்களை இன்னும் நல்லவனாக மாற்று. Be good, make others better. Be honest, make others more honest. Be grateful, make others more grateful. நீ நன்றி உடையவனாக இரு, மத்தவங்களையும் இன்னும் நன்றி உடையவனாக மாற்று. ஆனா ஆக்சுவலா Be and Make, ஆகுக ஆக்குக அர்த்தம் வந்து நீ பகவானோடு ஒன்றித்து அந்த பேரானந்தம், எட்டர்னல் பிளிஸை பெற்றுவிட வேண்டும். மற்றவர்களையும் அந்த பேரானந்தத்தை பெறுவதற்கு நீ உதவி செய்ய வேண்டும். இதுதாங்க Be and Make, ஆகுக ஆக்குக. விவேகானந்தர் இங்கிலீஷ் எப்பவுமே சிம்பிள் இங்கிலீஷுங்க. நாங்க அவரை தாங்க ஃபாலோ பண்ணணும். Be bold, be brave, take all the responsibilities on your shoulder, Swami Vivekananda. ஆகுக ஆக்குக, Be and Make. விவேகானந்தரை ஃபாலோ பண்ணுவோம். வணக்கம்.